வணக்கம் YouTube and Facebook viewer, Satya U P S and battery solar pumping system வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்சி மாவட்டம் புழுதிப்பட்டி பக்கத்தில் நம்ம நாற்று பண்ணை ஒன்று இருக்குது. அந்த பண்ணையிலேருந்து ஒரு ஃபைவ் ஹெச்பி பம்பிங் சிஸ்டத்தை கழட்டி அவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் கொண்டு போய் நம்ம ஷிஃப்ட் பண்ணி அங்கே ஒரு போர் இருக்குது, அந்த போருக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இங்கே இருந்த மோட்ரு பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி டிசி மோட்ரு. நம்ம அதை எடுத்து அந்த இடத்துல ஷிஃப்ட் பண்ணிட்டு ஒன் ஹெச்பி அவங்களுக்கு டிசி மோட்ரு மூணு பேனலில் ஓடுற மாதிரி டிசைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே கழட்டி எடுத்துகிட்டு வந்து வெல்டு வச்சுட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா கீழே ஒரே ஒரு பைப்பில் நிற்கிற மாதிரி டிசைட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்ட பேனல் எல்லாம் ஆறு பேனலு பெரிய பைப் போட்டு நம்ம வந்து இந்த இதெல்லாம் வெல்டு வச்சு இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பர்லின் எல்லாமே போட்டு அங்கே இருந்ததை அப்படியே எப்படி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கீழே பேஸ் பிளேட்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
யூடியூப்ல தானே அதெல்லாம் யூடியூப் கஸ்டமர் தானே வேலை தான்.
இது வந்து புழுதிப்பட்டி, அதாவது திருச்சி டு மதுரை பைபாஸில் புழுதிப்பட்டியிலேருந்து பொன்னமராவதி போகிற ரூட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. புழுதிப்பட்டியில் நாற்று பண்ணைனாவே கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்து தக்காளி கன்று, அந்த விவசாயிங்களுக்கு தேவையான கண்ணெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்து வாட்ஸு பாலிகிறிஸ்டலினில் பதினாறு பேனல் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா C R I pump with controller D C தான், கவர்மெண்ட்லேருந்து வாங்கினது.
சிஆர்ஐ காரனுக்கு தான் சொன்னோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஹெச்டி பி பிடபிள்யூ பைப்பு தான். இப்போ போரில் இறக்கிட்டு இருக்கோம். நம்ம மேலே பேனல் அடித்து எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ தண்ணியோட டெ டெலிவரி ஒரு மூணு மணிக்கு ஆன் பண்ணோம். ஒரு அருமையான டெலிவரி. சிஆர்ஐ பம்போட கண்ட்ரோலரு வித்து வாட்டர் டெலிவரி எல்லாமே இதில் வந்து டிஸ்பிளே ஆகுது. நல்ல ஒரு அருமையான டெலிவரி. ஒன்றரை இன்ச்சு தண்ணி டெலிவரி ஆகிட்ருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பண்ணணுன்னா, அதாவது மூவ் பண்ணி தரணும், இல்லை புதுசு போடணும், இல்லை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள்.
நான் கட்டிக்கிறேன்.
தாராளமாக நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம் ஒர்க்கு. Thanks for வாட்சிங் திஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க.